கரும்புள்ளி வந்தால் சில பெண்கள் வருத்தம் கொள்வார்கள். ஆனால் சூரிய குடும்பத்திற்கே ஒளி தரும் பகலவனுக்கு கூட கரும்புள்ளிகள் வந்து போகும் தெரியுமா? என்னடா சொல்ற, கண்கூசும் கதிரவனுக்கே கரும்புள்ளியா என்று தானே கேட்கிறீர்கள்? வாருங்கள், அந்த சூரியனின் கரும்புள்ளிகளை எப்படி காணலாம் என்று பார்ப்போம். ஒரு அடிப்படை தொலைநோக்கியை கொண்டு சூரியனை நோக்கி வைத்து அதன் ஒளியை சரியாக குவித்து ஏதாவது வெள்ளை காகிதத்தில் சிறு தொலைவில் விழுவது போன்று செய்ய வேண்டும். சூரியனின் கரும்புள்ளிகள் தெளிவாக தெரியும் வரை சரியாக அந்த ஒளியை குவிக்க வேண்டும். ஒரு தலையாய விடயம் என்னவென்றால், என்றைக்கும் சூரியனை தொலைநோக்கி மூலம் நேரடியாக வெறும் கண்களால் காணவே கூடாது. ஏனென்றால் கண்கள் சேதமடைந்துவிடும். இங்கு வாருங்கள், இந்த மூன்று புள்ளிகள் தான் சூரிய புள்ளிகள். நான் இந்த சூரிய புள்ளிகளை காணொலி எடுத்த நாள் 12/9/2024. நாசாவின் சோஹோ இணையதளத்தில் அதே நாளன்று எடுக்கப்பட்ட சூரிய புள்ளிகளை பொருத்தி பார்க்கும் பொழுது இரண்டும் சமமாக உள்ளது. இந்த புள்ளிகளுக்கு அவர்கள் எண்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த சூரிய புள்ளிகள் தற்காலிகமானவை. சூரிய புள்ளிகள் வெப்பச்சலனத்தை தடுக்கக்கூடிய காந்த பாய்வுகளின் செறிவினால் சூரியனின் மேற்பரப்பில் ஏற்படுகிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அதிக காந்த பாய்வின் காரணமாக அந்த புள்ளி போன்ற இடத்தில் வெப்பநிலை குறைவதாலும் சூரியனின் மேற்பரப்பை காட்டிலும் அந்த இடம் குளிர்வாக உள்ளதாலும் அது கருமையாக நிழல் போன்று காட்சியளிக்கிறது. இந்த புள்ளியின் அளவு என்பது 16 கிலோமீட்டர் விட்டத்திலிருந்து நம் புவியை விட பல மடங்கு பெரியதாக கூட சுருங்கி விரிவடையும். 11 ஆண்டு சூரிய சுழற்சிப்படி இப்புள்ளிகளின் எண்ணிக்கை மாறிக்கொண்டே இருக்கும். இதை பற்றி இன்னும் நிறைய விடயங்கள் உள்ளன. அதை பற்றி வரும் நாட்களில் காண முயற்சிப்போம்.